என்னோடய கான்செப்டில் இது வரைக்கும் ஒரு மூன்று லட்சம் பேரை சந்திச்சிருக்கேன். கவுன்சிலிங், நியூமராலஜி எல்லாம் சம்மந்தமாக ஒரு மூன்று லட்சம் பேரை சந்திச்சிருக்கேன். என்னோடய ஆய்வில் நான் பார்த்ததில் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் கேட்டீங்க இருபத்தி ரெண்டுன்னு கேட்டீங்க. அந்த இருபத்தி ரெண்டுங்கிறது
நிச்சயமா.
இது நியூமராலஜிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து அவங்களுக்கு சொல்யூஷன் தரலாம். இப்போ பர்டிகுலராக கேரக்டர் சொல்கிறோம் பார்த்தீங்களா,
அதே மாதிரி இந்த எட்டாம் நம்பர் அப்படின்னு சொல்லும்போதே பயம் வருது. எட்டாம் நம்பரா, ஐயோ இது வந்து சரியில்லாத நம்பராச்சே, இந்த நம்பர்ல ஏதாவது ஒன்று வாங்கிட்டோம் அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆயிடுமே அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. உண்மையிலே எட்டுக்கான குணாதிசயம் என்ன சார்? எட்டாம் நம்பரை பார்த்தா ஏன் பயப்படுறாங்க?
எட்டு வந்து அப்படி பொதுவாக குறை சொல்ல முடியாது. ஆனால் எட்டு என்ன செய்யும் அப்படின்னா, சில எண்களோட கூட்டுத்தன்மை வரும்போது.
மஞ்சுளா ரமேஷ் அவர்களுடன் நவம்பர் ஆறு முதல் ஒன்பது வரை நான்கு நாட்கள் bakthi யாத்திரை. ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் ஒன்றான காமாக்யா தேவி தரிசனம், அழகு கொஞ்சும் அசாம், மேகாலயா, ஷிலாங் மற்றும் சிரபூஞ்சி குகைகள், நீர்வீழ்ச்சிகள், மாவ்லினாங், மேகாலயா மலைகளை காணலாம். தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா நியூமராலஜிஸ்ட் சிவகுமார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க உங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். திருவருள் டிவி நேயர்களுக்கு மதுரை சிவகுமாரின் அன்பான வணக்கம்.
சரி, எல்லாருக்குள்ளேயுமே ஒரு சந்தேகம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். நியூமராலஜி நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளை தொடராம நம்பர் எதுவுமே இருக்காது. வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னாலுமே அதுக்கு நம்பர் பிளேட் வாங்குறோம். மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணா கூட அந்த நம்பர், மொபைல் நம்பர் நமக்கு ஏதுவானதாக இருக்கணும். பிறக்கும் பொழுதே அந்த தேதியை வச்சு தான் எப்போ நீங்கள் பிறந்திருக்கீங்க, என்ன என்ன டைம் அப்படின்றதுமே அங்கே நம்பர் தான் ஒர்க் அவுட் ஆகுது. அதை வச்சு தான் ஜாதகமே எழுதுறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது ஒன்றாம் நம்பர்லேருந்து ஒன்பதாம் நம்பர் வரைக்குமே இப்போது கூட்டு எண் ஒன்றாக இருந்தாலும் சரி, கூட்டு எண் இரண்டு மூன்று இல்லை ஒன்று ரெண்டு அப்படி இருந்தாலும் சரி, அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான குணாதிசயங்கள் இருக்கும். ஸோ இப்போ நான் கேட்க வர்றது என்ன அப்படின்னா, இருபத்தி இரண்டாம் தேதி பிறந்திருக்காங்க. இருபத்தி இரண்டாம் தேதி அப்படின்னு எடுக்கும்பொழுது கூட்டு எண் நாலாக வருது. ஆனால் முதல் நம்பர் வந்து இரண்டா இருக்கு. அவங்களுடைய பொதுவான குணாதிசயம் அப்படின்னா எப்படி சார்?
இதில் நியூமராலஜி புக் எல்லாமே நிறைய போட்டிருக்காங்க. என்னோடய கான்செப்டில் இது வரைக்கும் ஒரு மூன்று லட்சம் பேரை சந்திச்சிருக்கேன். கவுன்சிலிங், நியூமராலஜி எல்லாம் சம்மந்தமாக ஒரு மூன்று லட்சம் பேரை சந்திச்சிருக்கேன். என்னோடய ஆய்வில் நான் பார்த்ததில் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் கேட்டீங்க இருபத்தி ரெண்டுன்னு கேட்டீங்க. அந்த இருபத்தி ரெண்டுங்கிறது ஆணுக்கு ஒரு மாதிரியாகவும் பெண்ணுக்கு ஒரு மாதிரியாகவும் வேலை செய்யும்.
ம்
இருபத்தி ரெண்டு நாளே இப்படி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது.
ம்.
இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்த ஆண்களுக்கு ஒரு மாதிரியாகவும் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்த பெண்களுக்கு ஒரு மாதிரியாகவும் இருக்கும். இன்னொன்று, அந்த இருபத்தி ரெண்டு தான் வேலை செய்யுதா அப்படின்னா அதுலேயும் ஒரு கொஷின் மார்க் இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்க பிறந்த தேதியோட டோட்டல் தேதி, மாதம், வருடம் மூணையும் சேர்ந்து கூட்டி வர்ற ஒரு டோட்டல் இருக்கு இல்லைங்களா, அதையும் பார்க்கணும்.
ம்.
அது போக பெயரையும் செக் பண்ணணும்.
ம்.
இது எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு எண் தான் ஸ்ட்ராங்காக வேலை செய்யும்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க குணநலன்கள், குணாதிசயங்கள் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க செயல்படுவாங்க.
ம்.
அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த பேரில் பிறந்த தேதி இருக்கிற இருபத்தி ரெண்டு மட்டும் அந்த வேலை செய்யும், இது அந்த ரெண்டு மட்டும் தான் வேலை செய்யும்னு கிடையாது.
ம்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய பேர் பேரை மட்டும் தான் பார்ப்பாங்க.
ம்.
நான் ஆராய்ச்சி பண்ணாலும் எனக்கு கிடைச்ச ரிசல்ட் என்ன அப்படின்னா, பேருங்கிறது உங்கள் உடம்புக்கு உள்ளது, இனிஷியலுங்கிறது உங்கள் பிளட்டு. அப்போ உடம்பு இனிஷியல் பிளட் இல்லாமல் வேலை செய்யுமா?
ம்ஹும்.
வேலை செய்யாது. அப்போது இனிஷியலோட சேர்த்து தான் பேரை பார்க்கணும். இனிஷியலுங்கிறது பிளட்டு, பேருக்கு அந்த உடம்பு, சரிங்களா?
ம்.
அப்போ இனிஷியல் இல்லாமல் பேரை மட்டும் வச்சு செக் பண்ணுறதுனால பயன் கிடையாது. என்னோடய ரிசல்ட்டில், என்னோடய ஆராய்ச்சியில் அது கிடச்சிருக்கு.
ம்.
இது வந்து இந்த நீங்கள் கேட்ட இருபத்தி ரெண்டில் ஆண்களுக்கு ஒரு மாதிரியாகவும் பெண்ணுக்கு ஒரு மாதிரியாகவும் தான் வேலை செய்யும். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஒரே குணநலன்கள் இருக்காது. இருபத்தி ரெண்டாம் பிறந்த பெண்ணுக்கு என்ன கேரக்டர் இருக்கோ அது ஆணுக்கு இருக்காது.
ம். ம்.
ரெண்டு பேருக்கும் வேறு மாதிரியாக இருக்கும்.
ம். என்னென்ன குண அம்சங்கள் இருக்கும் சார்? பொதுவான குணாம்சங்கள்னா?
பொதுவாக சொன்னோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்த பெண்களுக்கு தாமத திருமணம் நல்லாயிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு வேளை அப்படியா ஏர்லியராக மேரேஜ் பண்ண வேண்டிய சூழல் இருக்குது குடும்பத்தில் அப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கிற மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செஞ்சால் லைஃப் நல்லாயிருக்கும்.
ம்.
இல்லை திருமணத்துக்கு அப்புறம் அந்த வரன் வந்து ஃபாரின் போகிற மாதிரியோ இல்லை வெளியூரில் தங்கி இருக்கிற மாதிரியோ இருந்தால் அவங்க வாழ்க்கையை வந்து ஓரளவு திருப்திகரமாக போய்கிட்டு இருக்கும். குழந்தை பிறப்பு தள்ளி போகலாம். அப்படி குழந்தை பிறந்திருந்தது அப்படின்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஒரு மாதம் வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ வீட்டுக்கு வந்துட்டு போகிற மாதிரி வெளியூரில் வேலை இருந்தது அப்படின்னா நல்லா குடும்ப படக்கு சும்மா தான் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கும்.
ம்.
இல்லையா குழந்தை பிறப்பு தள்ளி போகுதா, சந்தோஷப்படுங்க, புண்ணியம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
ம்.
குழந்தை கண்டிப்பாக உண்டு. எப்போ அப்படின்னா முப்பது முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு வயசு தாண்டணும். முப்பது இல்லை முப்பத்தி நாலு வயசு, சிலர் முப்பது சிலருக்கு முப்பது வயசு தாண்டி குழந்தை பிறக்குது, சிலருக்கு முப்பத்தி நாலு வயசு ஆயிடுது. ஆனால் குழந்தை பிறப்பு கண்டிப்பாக உண்டு, தவறு கிடையாது.
ம்.
ஆனால் அவங்க புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். குழந்தை பிறப்பு தள்ளி போகுதுன்னா புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்படி ஒருவேளை குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பெயர்லையோ இல்லை அந்த பிறந்த தேதி மாதம் வருடம் மூணையும் கூட்டி வர்றதில் உள்ள அமைப்புலையோ ஏதோ ஒரு அமைப்பில் இருந்து குழந்தை பிறந்துருச்சு பிறந்துருச்சு அப்படின்னா கணவரும் அந்த அதே வீட்டில் இருக்கார் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். அதனால் சண்டை சச்சரவும் போய்கிட்டு இருக்கும், ஒரு இந்த நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக போய்கிட்டு இருக்கும். அதுக்கு விடை என்ன அப்படின்னா, வெளியூரில் இருந்து தங்கி வே வேலை பார்க்குறதோ இல்லை வெளிநாட்டுக்கு போயிடுறதோ, ரெண்டு பேரும் சேர்ந்து வெளிநாட்டுக்கு போகலாம்.
ம்.
கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து வெளிநாட்டில் போயிருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குழந்தையோட இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
பிறந்த ஊரில் இருக்கக்கூடாது. பிறந்த ஊரில் இல்லாமல் இந்த மாதிரி வெளியூரில் வெளிநாட்டில் போய் தங்கியிருந்தால் பணி பணியில் இருக்காங்க, குடும்பத்தோடு இருக்கலாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இது பெண்களுக்கு.
ம்.
ஆண்களுக்கு எப்படி அப்படின்னா ஒரு தயக்கம் இருக்கும், எல்லா திறமையும் இருக்கும், ஆனால் வெளியே காட்ட மாட்டாங்க.
ம்.
வெளியே சொன்னால் ஏதாவது சிரிச்சிருவாங்களோ, இல்லை நம்மளை ஏதாவது தப்பாக எடுத்துருவாங்களோ அப்படின்னு தனது திறமையை வந்து மறைச்சி வெளியே காட்டாமலேயே கொண்டு போயிட்டு இருப்பாங்க.
ம்.
இதனால என்னாகும், குடும்பத்துலேயும் வெளியிலையும் தேவையில்லாத கோபங்கள், தன்னோட திறமையை எனக்கு எல்லாம் தெரியும், இதனால் என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஒரு ஆதங்கத்தோடையே போய்கிட்டு இருப்பாங்க. இது இருபத்தி ரெண்டுக்கு மட்டும் உள்ள கேரக்டர் வச்சு நம்ம சொல்ல முடியாது. பெயர் டோட்டலும் பார்க்கணும், பெயரையும் பார்க்கணும். பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்னும் சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம். நிச்சயமா.
ஏன்னா எல்லாம் சேர்ந்து வரும்போது தான் அதோட ஒரிஜினாலிட்டியை காட்டும்.
ம். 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 நிச்சயமா.
இது நியூமராலஜிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து அவங்களுக்கு சொல்யூஷன் தரலாம். இப்போ பர்டிகுலராக கேரக்டர் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்த பெண் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு ஹாஸ்டலே இருக்காங்கன்னு வச்சுக்கோம், அஞ்சாறு பேரோட சேர்ந்து ஹாஸ்டலில் இருக்காங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒருத்தங்க ரூமை கூட்டணும்னு ஒரு ரூல் போட்டிருப்பாங்க.
ஆமா.
அன்றைக்கி இன்னொரு ஃப்ரெண்டு கூட்டணும், கூட்ட மாட்டாங்க. இவங்க முணங்கிட்டாவது அந்த வீடை கூட்டி அந்த ரூமை கூட்டிடுவாங்க.
ம்.
அந்த ஃப்ரெண்ட்ஸோட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, பாரு இன்றைக்கி அவ கூட்டமாக கூட்டாமல் இந்த தூங்கிட்டு இருக்கா பாரு, ஆளை காணாம பாரு, இன்னும் ஆஃபீஸ் விட்டு வரல, இன்றைக்கி இந்த ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டா அப்படின்னு சொல்லி முணங்கிட்டாதான் அந்த வேலையை செஞ்சுருவாங்க அவங்க.
ம்.
அந்த நண்பர்களை எப்படி அனுசரித்து போகணும், ஒத்து போகணுங்கிறதுல விட்டு கொடுத்து போகிற ஒரு குணம் இருக்கும்.
ம்.
ஃபேமிலியை நல்லா அனுசரித்து கொண்டு போவாங்க, லாயலாக இருப்பாங்க.
ம்.
பெண்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்த பெண்கள் வந்து லாயலாக இருப்பாங்க, எதுலேயும் உண்மையாக இருப்பாங்க, எந்த விதத்துலையும் குறை சொல்கிற மாதிரியே இருக்காது.
ம். ம்.
குடும்பத்தை பேணி பாதுகாக்கிறதுல, குழந்தையை கவனிக்கிறதுல அவ்வளோ ஒரு அனுசரணை இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் என்ன ஒன்றே ஒன்று, கொஞ்சம் தாமத திருமணம், இல்லை தா குழந்தை பிறப்பு வந்து கொஞ்சம் தாமதமாகலாம், இல்லையா இதில் எல்லாம் சார் கல்யாணம் ஆயிடுச்சு சார், என்ன சார் செய்யலாம், அதுக்கு விட என்ன சொல்யூஷன் வேணும், ஃபாரின் போயிருங்க. ஃபாரின் வேலை கிடைச்சது, கணவருக்கு வே ஃபாரினில் வேலை கிடைக்கிது, இல்லை எனக்கு கிடைக்கிதுன்னா தாராளமாக ஃபாரின் போயிடலாம்.
ம்.
இல்லை யாராவது ஒரு ஆளுக்கு ஃபாரின் போயிட்டு வர மாதிரி இருக்கா, தாராளமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கலாம். ஆனால் நம்பி மனைவியை விட்டு போகலாம். எப்படி விட்டு போனாங்களோ அப்படியே இருப்பாங்க. அவ்வளோ திறமையாக வீடையும் கவனிச்சிக்கிருவாங்க, குழந்தையும் பார்த்துக்குருவாங்க. அவ்வளோ உண்மையான ஒரு மனைவி அவங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க, அவ்வளோ உண்மையாக இருப்பாங்க அவங்க.
ம். நிச்சயம்.
சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அவங்களும் நிம்மதியாக வேலை வைப்பாங்க.
ம்.
அந்தளவுக்கு நெ நேர்மையாகவும் உண்மையாகவும் லாயலாகவும் இருக்கிற மாதிரி அவங்கள மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க.
ம். அதே மாதிரி இந்த எட்டாம் நம்பர் அப்படின்னு சொல்லும்பொழுதே அ பயம் வருது. எட்டாம் நம்பரா? ஐயய்யோ! இது வந்து சரியில்லாத நம்பராச்சே. இந்த நம்பர்ல ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டோம் அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆயிடுமே அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. உண்மையிலே எட்டுக்கான குணாதிசயம் என்ன சார்? எட்டாம் நம்பரை பார்த்தா ஏன் பயப்படுறாங்க?
பொதுவாக எட்டாம் நம்பரில் எந்த வண்டியும் ரிஜிஸ்ட்ரேஷன் தரதில்லை. அது வந்து அரசு வண்டிகளுக்கு இந்த மாதிரி ஏதாவது போயிருமே ஒழிய நமக்கு வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து எட்டாம் நம்பர் பப்ளிக்கு தரதில்லை. இந்த பயத்தினாலே என்னமோ தெரியாது. எட்டாம் தேதி பிறந்திருந்தால் நல்ல தேதி அது.
ம்.
ஆண்களுக்கு ஒரு மாதிரியும் பெண்களுக்கு ஒரு மாதிரியும் வேலை செய்யும்னு சொல்லிட்டேன் நான். இதில் பொதுவாக எட்டு என்ன செய்யும் அப்படின்னா அன்புக்கு கட்டுப்படும். ஏதாவது ஒன்று சொல்லி சத்தம் போட்டாங்க, சத்தம் போட்டால் உடனே கண்ணில் தண்ணி வந்துடும்.
ம்.
அன்பாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, எதையும் சொன்னால் கேட்டுக்கிடுவாங்க. அவங்கள மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிளாக யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இதே எட்டுலேயே இன்னொன்று என்னென்னா, எட்டு எல்லா எட்டும் ஒரே மாதிரி வேலை செய்யாது.
ம்.
எட்டு ஒரு மாதிரியாக வேலை செய்யும், பதினேழு ஒரு மாதிரியான கேரக்டர் இருக்கும், இருபத்தி ஆறுக்கு ஒரு மாதிரியான கேரக்டர் இருக்கும்.
ம்.
இதில் எட்டில் பிறந்தவங்க சிலர் வந்து காதல் திருமணம் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம்.
அப்போது இதில் எட்டு வந்து ஒரே மாதிரி தான் வேலை செய்யுமா அப்படின்னா இல்லை. இதே எட்டில் பிறந்து கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, வசதி வாய்ப்போட பொருளில் நல்ல செழிப்போடு இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
ரெண்டு குணமும் இருக்குது.
இருக்கு.
அப்போ யார், அப்போ எங்கே எது வேலை செய்யும் அப்படின்னா எட்டாம் தேதியை தனியாக வச்சு பார்க்கக்கூடாது. பிறந்த தேதி, மாதம், வருடம் மூணையும் கூட்டி வர எண்ணையும் பெயரையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது தான் அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட குணாதிசயங்களை நம்ம சொல்ல முடியும்.
ம்.
இதில் இன்னும் என்ன ஆகும் அப்படின்னா, சிலருக்கு வந்து கணவர் வெளியூரில் இருந்து இவங்க இங்கே தனியாக குடும்பத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் சரிநிகராக இருந்து கொண்டு போகிற ஒரு குணம் இருக்கும் சிலருக்கு. சில எட்டில் பிறந்தவங்களுக்கு அது எட்டாக இருக்கலாம், பதினேழாக இருக்கலாம், இருபத்தி ஆறாக இருக்கலாம்.
ம். ம்.
உலகத்தையே சுற்றி வரலாம். பெண்ணாக இருந்து எட்டில் பிறந்து உலகத்தை சுற்றுறவங்களையும் பார்த்துருக்கேன் நான்.
ம்.
அவ்வளோ ஒரு திறமை இருக்கும்.
இருக்கும்.
அட்மினிஸ்ட்ரே அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி அவ்வளோ இருக்கும்.
ம்.
மார்க்கெட்டிங்கை நல்லா பண்ணுவாங்க.
ம்.
அப்போ யாருன்னு பார்க்கும்போது நம்ம இந்த பேரையும் சேர்த்து செக் பண்ணால் தான் அதை நம்ம சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
எட்டு வந்து அப்படி பொதுவாக குறை சொல்ல முடியாது. ஆனால் எட்டு என்ன செய்யும் அப்படின்னா, சில எண்களோட கூட்டுத்தன்மை வரும்போது உடலில் சில பாதிப்புகளை கொடுக்கும். அது மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும்.
அதை மட்டும் கரெக்டாக வச்சிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஜென்ரலாகவே ஒன்று சொல்லுவேன் என்ன அப்படின்னா, ஆண்களுக்கு கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெண்களுக்கு பேர் வைக்கிறதான் பார்த்து பார்த்து வைக்கணும்னு சொல்லுவேன் நான்.
ம். என்ன காரணம் சார்?
என்ன, பெண்களுக்கு மட்டும்தான் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பேசும். உச்சந்தலை முடியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பேசும். பெண்களை மட்டும்தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. பெண்களுக்கு மட்டும்தான் சொல்லுவாங்க, ஆண்களுக்கு கிடையாது.
ம்.
அப்போ ஒவ்வொரு பார்ட்டும் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ அவங்களுக்கு அந்த பேரில் பார்த்து பார்த்து வைக்கும்போது, அந்த பிரச்சனையே இல்லாமல் வைக்கும்போது திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ம்.
ஏன்னா கணவன் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, வீடை மேனேஜ் பண்ணணும், ஹெல்த் ப்ராப்ளம் நல்லா இருக்கணும், குழந்தை பிறப்பு இருக்குது, எல்லாத்தையும் கவனித்து வைக்கும்போது அந்த பெண்ணோட வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ம். ம். நிச்சயமா.
ஏன்னா இப்போ எட்டு கேட்டிங்க, எட்டில் சில ஆளுங்களுக்கு பிறந்திருந்தால் சில ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது.
ம்.
அது ஏன் இருக்குதுன்னு பார்க்கும்போது அந்த பிறந்த தேதியோட டோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயோ இல்லை பெயர்லேயோ சில பிரச்சனை இருக்கலாம். அது பெயரில் பிரச்சனை இல்லாமல் இஷ்டம்னா ஓரளவு சமாளிக்கலாம்,
சமாளிக்கலாம். ம்.
அதுக்கான வாய்ப்புகளை நம்ம கொடுக்க முடியும்.
ம்.
அதுக்காக பெண்களுக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து பார்த்து பேர் வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதே சில இன்னும் சில ஒரு சில எண்கள்லாம் இருக்குது,
பெயர் மாற்றம்லாம் பண்றாங்களே சார், அதெல்லாம் உண்மைதானா?
உண்மைதான். ஆனால் பெயர் மாற்றத்தினால எல்லாருக்குமே கோடீஸ்வரன் ஆகலாங்கிறதெல்லாம் ஏமாத்து வேலை.
ம்.
பேரை மாற்றினா கோடீஸ்வரன் ஆகலாம், லட்சாதிபதி ஆகலாம், வசதி வாய்ப்போட வாழலாம், அதெல்லாம் முழுக்க முழுக்க ஏமாத்து வேலை. அப்படிலாம் ஆக முடியாது. நமக்கு என்ன பிராப்தம் கொடுத்துருக்கோ, பிரபஞ்சம் என்ன கொடுத்துருக்கோ அதை முழுமையாக அனுபவிக்கலாம்.
ம்.
அதை எந்த சிரமமும் இல்லாமல் நம்ம நம்மளால் அதை ஃபேஸ் பண்ண முடியும், சமாளிக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக இருக்க முடியும். பிரச்சனை இல்லாத மனிதன் கிடையாது, பிரச்சனை கொடுக்கும். அது என்னென்னா, நம்ம நீங்கள் என்ன புண்ணியங்கள் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க.
ம்.
நல்லா இதை திங்க் பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்னா போன ஜென்மத்தில் பண்ண கர்மாலாம் வேலை செய்யும், கர்மாவும் வேலை செய்யும்.
ம்.
அப்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன செய்வோம்னா, நம்மளோட எண்ணங்கள் சரியாக இருந்ததுன்னா பிரபஞ்சமும் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி சூழலை கொடுக்க நல்லபடியாக போய்கிட்டு இருக்கும். இந்த பேரை மாற்றினா நான் பார்த்தது என்ன அப்படின்னா, அந்த பேரை மாற்றுறதுனால அவங்களோட எண்ணங்களை சரிப்படுத்தலாம்.
ம்.
தவறான எண்ணங்களுக்கு போக மாட்டாங்க, சரி தப்புன்னு ஃபீல் பண்ணுவாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்களை இவங்க புரிஞ்சிக்கலாம் முதல்ல. இப்போ நீங்கள் இருபத்தி ரெண்டுன்னு கேட்டீங்க, அவங்கள அவங்க புரிஞ்சிக்கலாம் முதல்ல.
ம்.
நான் யார், நான் இப்படி தான் என்னோடய எண்ணங்கள் இருக்கும், நான் இப்படி தான் செயல்படுவேன், இது சரியாக தப்பா, அப்போ இனிமேல் இதை நான் கண்டினியூ பண்ணலாம், இதை இந்த மாதிரி இனிமேல் பண்ணக்கூடாது, முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ இருபத்தி ரெண்டு ஒரு பெண்ணுன்னு வச்சுக்கிறோமே, கணவர் இருக்கார், அந்த கணவர்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், அவர் எப்படி இருந்தால் அவங்களுக்கு பிடிக்கும், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வாழ்க்கையை எளிமையாக அவங்க கொண்டு போயிடலாம்.
ம்.
எண்கணிதத்தை வந்து இவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, ஒரே ஒரு ஒரு விஷயத்தை தான் பயன்படுத்துகிறாங்க நியூமராலஜியை. நான் லட்சாதிபதி ஏற முடியுமா, கோடீஸ்வரன் ஏற முடியுமா, நாளைக்கு எனக்கு பணம் வருமா, இதைத்தான் நிறைய எதிர்பார்க்குறாங்க. நம்மளை நம்ம சரி பண்ணிக்கலாம்.
ம்.
கேரக்டர் தவறான எண்ணங்கள்லேருந்து முதல்ல சரி பண்ணலாம். தவறான எண்ணங்களை சரி பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் யாரும் தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் தவறுகள் பண்ண மாட்டீங்க, குடும்ப வாழ்க்கை ஸ்மூத்தாக போகுமா, அவ்வளோதான்.
ஆமா. ம்.
இதே கணவர் யார், அதே கணவருக்கு சொல்லலாம், உங்கள் மனைவி யார், மனைவி எப்படிப்பட்டவங்க, இந்த மாதிரி எண்ணங்கள் தான் உங்களுக்கு இருக்கும், இந்த மாதிரி டைப்பை நல்லவங்க அவங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் நான் மனைவி நான் தப்பாக நினச்சிட்டேன், நான் இந்த மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணிட்டேன், இல்லை அவங்க இந்த மாதிரி டைப் நல்லவங்க, எப்படிலாம் இருந்தால் அவங்களுக்கு பிடிக்கும். கணவனுக்கு ம மனைவி வந்து எப்படி இருந்து, நீ கணவன் வந்து எப்படி இருந்தால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி கணவர் மனைவிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்போது குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
ஒரு பெண்ணுக்கு அதான ஆசை.
ஆமா.
அதுக்கேற்ற மாதிரி கணவர் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லும்போது குடும்ப வாழ்க்கை நான் இனிமையாக போகும்ல.
ஆமா.
குழந்தைகளும் அதே மாதிரி தான்.
ம்.
குழந்தையோட கேரக்டர் என்ன அது புரிஞ்சிக்க மாட்டாங்க பெற்றோர். நான் என்ன நினைக்கிறேன் தான் செய்யணும்னு நினைப்பாங்க.
ம்.
அது திணிக்கும் போது குழந்தைங்க வந்து என்ன செய்வாங்க, ஒரு ஸ்டேஜில் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க.
ம்.
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கால் அதர் ஸ்டேட்லேருந்து, பையன் வந்து அப்பாவை நான் அடிச்சிருவேன்ட்டான். டென்த்து படிக்கிற பையன், இனிமேல் அடிக்கிறவளை வச்சக்கூடாது, நான் திரும்பி அடிச்சிருவேன் அப்படின்ட்டான்.
ம்.
எதனால் வந்தது? அப்போ எடுத்து சொல்லும்போது அந்த அவர் ஃபீல் பண்ணுறாரு, நல்ல பெரிய ஆர்கனைசேஷனில் நல்ல போஸ்ட்டில் இருக்காங்க சார், நான் அந்த பையனை தப்பாக நினச்சேன் சார் அப்படின்னாரு. உங்கள் பையன் நல்ல பையன் சார், ஏன் சார் இப்படி பண்ணி இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணானா? ஆமாம் நல்ல பையன், தப்பே பண்ண மாட்டான், அதில் அவன் தப்பு பண்ணியிருப்பான்னு நினச்சி நினச்சி நான் அவனை இந்த மாதிரி ட்ரீட் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் பையன்கிட்ட பேசுங்க, வெளியே கூட்டு போங்க, அவனுக்கு வெளியே போய் சாப்பிட ரொம்ப பிடிக்கும், வெளியே கூட்டு போய் அவனுக்கு பிடிச்ச நான்வெஜ் ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுங்க, அப்போ நீங்கள் பேசுங்க, நல்லா பேசுவான்.
ம். ம்.
அப்போ நீங்கள் உங்களோட தாட் இப்போ நான் பேசுனதை நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி நீங்கள் அவன்கிட்ட பேசுங்க அப்படின்னு அன்றைக்கே வெளியே கூட்டு போய் பேசுனாங்க.
ம்.
பேசி அன்றைக்கே அந்த பையன் வந்து அழுதுட்டான். இதை தரப்போ உங்கள்கிட்ட எதிர்பார்த்தேன், இதை தரப்போ நான் கேட்டேன், நான் இவ்வளோ நாள் நீங்கள் செய்யவே இல்லையே அப்படின்னு அழுதுருக்கான்.
ம்.
அன்றைக்கே நைட் அந்த பையன் அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்கான், இது வரைக்கும் நான் அடிக்கடி நான் உங்களுக்கு தான் நான் ஸ்கூலுக்கு போகாமல் லீவ் போட்டேன், இனிமேல் லீவ் போட மாட்டேன், ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு இருக்கான்.
ம்.
அப்போ நம்ம அந்த கேரக்டரை கரெக்ட் பண்ணலாங்க. இவங்க எப்படிப்பட்ட டைப், நீங்கள் யாருன்னு நாங்கள் எடுத்து சொல்லும்போது அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாறும்போது அந்த சூழலே மாறிடுதில்ல.
ஆமா.
அதை தான் இங்கே கொண்டு போகிறோம்.
நிச்சயமா.
அதை நிறைய அனுபவத்துலையும் பார்த்தாச்சு, அனுபவத்துலையும் பார்த்துட்டோம்.
ம்.
கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள பிரச்சனை நிறைய சால்வ் பண்ணி கொடுத்துருக்கு. டைவர்ஸ் கேஸே நிறைய சேர்த்து வச்சுருக்கோம்.
ம்.
டெப்ரெஷனுக்கு ட்ரீட்மெண்ட்டே தேவையில்லை, இதை வச்சே டெப்ரெஷன் எதனால் வருதுன்னே சொல்லிடலாம்.
ம்.
ஒரு பெண்ணுக்கு கணவன் வந்து பிரச்சனை தரும்போது கவுன்சிலிங் கொடுக்குறோம்.
கவுன்சிலிங் குடுக்குற மாதிரி. ம்.
ஒரு பெண்ணுக்கு கணவன் பிரச்சனை தரும்போது அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்?
ம்.
அப்போ அந்த கணவருக்கு நம்ம எடுத்து சொல்லும்போது அவங்க மனைவி இந்த மாதிரி டைப், இந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும்னு எடுத்து சொல்லும்போது அவங்க மாறிடுவாங்களா?
ம்.
அப்போ அந்த குடும்ப சூழ்நிலை மாறுமே.
ம். நிச்சயமா. ஸோ ஒரு ஒரு கூட்டு எண்ணுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா எந்த மாதிரியான கவுன்சிலிங் கொடுப்பீங்க, என்ன பேசுவீங்க, ஒவ்வொரு கு குணாதிசயங்கள் என்ன, ஒருத்தருடைய கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சுட்டு எப்படி மூவ் பண்ணுறது அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ஸோ நியூமராலஜி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுல வந்து நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
நன்றி மேடம்.